நியூ சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி கால்புறம் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அசால்ட்டாக விட்டோம் அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி தனித்தனி பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். TRB நடத்தக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் கால்பரே வரல, எதுக்கு இப்போ இருந்தே படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நியூ சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி PGTRB அந்த ஆனுவல் பிளானருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராசஸிங்கில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அட்வான்ஸாக படித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் ஆகும்போது நம்ம எந்த ஒரு பயமும் இல்லாமல் நல்லா தைரியமாக அந்த எக்ஸாமை வந்து அப்ரோச் பண்ணலாம். அப்படி இல்லை நான் இப்போ படிக்க மாட்டேன், கால்புறம் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அசால்ட்டாக விட்டோம் அப்படின்னா எக்ஸாம் கால்புறம் வந்துடும். ஒரு பர்டிகுலர் டைம் தான் இருக்கும். அந்த டைமில் நம்மளால் சிலபஸ் எதுவுமே கம்ப்ளீட் பண்ண முடியாது. அப்படியே கம்ப்ளீட் பண்ணாலுமே நம்ம படித்ததை ஒன்ஸ் ரிவைஸ் பண்ண முடியாது, டெஸ்ட் போட்டு பார்க்க முடியாது. ஸோ ப்ராப்பராக நம்ம அந்த எக்ஸாமை வந்து அப்ரோச் பண்ண முடியாது. ஸோ நீங்களே திங்க் பண்ணி பாருங்கள், ஒரு எக்ஸாம் கால்பர் வருது அப்படின்னா பர்டிகுலராக ஒரு 60 டேஸோ 90 டேஸோ தான் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே நம்ம எல்லாத்தையுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அந்த டைமில் நமக்குமே வந்து படிக்க டைம் இருக்கும், இல்லாமலும் இருக்கும், எப்படி வேணா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இப்போ இருந்தே நம்ம படிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக எக்ஸாம் அப்போ எந்த விதமான பயமும் இல்லாமல் அந்த எக்ஸாமை ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம். ஓகே, ஸோ ஆல்ரெடி நம்முடைய அகாடமி சார்பாக ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி தனித்தனி பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த பேஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் வைஸ் தான் நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பில் PGTRB வாகை பேஜ் வந்து பார்க்க போகிறோம். இந்த வாகை பேஜை பொறுத்த மட்டும் வெற்றியாளர் சூடக்கூடிய ஒரு மலர் தான் வாகை பூ. அந்த பூவை நீங்கள் சூடணும் அப்படின்னா நம்மளுடைய அகாடமியில் ஜாயின் பண்ணி PGTRB எக்ஸாமை ப்ராப்பராக வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த கோச் பேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே new syllabus wise material and test page வந்து ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும், including Tamil medium and English medium. Okay, so இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு சில மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil medium and English medium ரெண்டுமே வந்து சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில மேஜருக்கு வந்து English மீடியம் மட்டும் இருக்கும், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா, எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான். ஃபஸ்ட்டு சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சிலபஸ் நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ English மீடியம் சிலபஸ் வந்து மேக்ஸிமம் வந்து வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் குரூப்பில் நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் நான் வந்து அப்டேட் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா, எல்லாமே நியூ சிலபஸ் தான். நெக்ஸ்ட்டு வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் எடுப்பாங்க. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மெயின் பேப்பரில் 150க்கு 150 மதிப்பெண்கள் எடுத்தாலுமே உங்களோட பேப்பரை வேல்யூஷனுக்கு எடுக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 6th to 12th வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாத்தையுமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் எல்லாமே நம்ம டெய்லியுமே வந்து கண்டக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதை நீங்கள் முறையாக பயிற்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆல்ரெடி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் நீங்களுமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்கன்னா நீங்களுமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். Okay, next major test. Major டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸு, அதுக்கப்புறமா பேசிக்கான அப்டேட்டு, அதுக்கப்புறமா syllabus wise UG PG reference, இது எல்லாமே பார்த்தா மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டை ஹேண்டில் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்கிட்ட வந்து ஓல்டு மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது, அப்போது நான் இந்த நியூ சிலபஸை கம்பேர் பண்ணி படிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. ஓல்டு மெட்டீரியல் வந்து ஒரு சில டாபிக் ஒரு சில யூனிட்டுக்கு வந்து சூட்டபுளாக இருக்கும். ஆனால் இப்போ உள்ள சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்டேட்டான மெட்டீரியல் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நியூ சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணுமே தவிர அதை விட்டுட்டு நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்கிற இதை வச்சு படித்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. சேம் டைம் வந்து அப்டேட்டான சிலபஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்ம அப்டேட் பண்ணணும். அப்படி அப்டேட் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக மார்க்கு அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ மேஜர் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் ஒரு டாப்பிக்கு, அதாவது ஒரு யூனிட்ல ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த டாபிக் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா அந்த டாபிக் எல்லாமே சேர்த்து ஒரு யூனிட் டெஸ்ட்டு, அந்த யூனிட் எல்லாம் சேர்த்து ஒரு மாடல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. இந்த மெத்தடில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டெஸ்ட்டு மட்டும் கனெக்ஷன் ஆகும். அதாவது தமிழ் தகுதி தேர்வு test, major test, psychology test, current affair GK test, இந்த மாதிரி பிஜிடிஆர்பி டெஸ்ட் மட்டும் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் உங்களுக்கு முன்னக்கூட்டியே அனுப்பிடுவோம். அதை நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட்டுக்கான டாபிக் என்னவோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் டாபிக்கு என்னைக்கு அந்த டெஸ்ட்டு, அதே மாதிரி டெஸ்ட்டுக்கான டைம் என்ன அப்படிங்கிற மாதிரி அனுப்புவோம். உங்களோட own preparation. Okay, so next வந்து Tamil medium and English medium. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, தமிழ் மீடியம் படித்தா பாஸ் பண்ணிடலாமா, இங்கிலீஷ் மீடியம் படித்தா தானே பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து குழப்பத்தோடய வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தமிழ் மீடியம் படித்தாலும் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணி ஜாப் வந்து வாங்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் படித்தாலுமே நீங்கள் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணி ஜாப் வந்து வாங்கலாம். இந்த ரெண்டுலையுமே என்ன ஒரு மேட்ரு அப்படின்னா, நீங்கள் படித்தா மட்டும்தான் வாங்க முடியுமே தவிர படிக்காம சும்மா இருக்கீங்க அப்படின்னா வாங்க முடியாது. நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, இங்கிலீஷ் மீடியம் படிச்ச எல்லாருமே வந்து பாஸ் பண்ணி வேலைக்கு போறாங்களா? கிடையாது. யாரெல்லாம் ப்ராப்பரா படிக்காங்களோ அவங்க எல்லாருமே பாஸ் பண்ணி வேலைக்கு போறாங்க. அதே மாதிரி தமிழ் மீடியம் தேர்ந்தெடுத்து ப்ரீவியஸ் இயர்ல நிறைய பேர் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருக்காங்க. ஏன் நம்முடைய அகாடமியில பாஸ் பண்ணியே வேலைக்கு போயிருக்காங்க. அப்போ படிக்கிறது நீங்க மட்டும்தான். நீங்க நம்ம அகாடமி வந்தாலும் சரி, வேற ஒரு அகாடமி போனாலும் சரி, நீங்க ப்ராப்பரா படிக்கீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அங்கே போனால் தான் பாஸ் பண்ண முடியும், இங்கே போனால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கட்டுக்கதை கிடையாது. எங்கே போனாலுமே நீங்கள் ப்ராப்பராக படிக்கிங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக படித்து வேலைக்கு போயிடலாம். அதே மாதிரி தான் நீங்கள் தமிழ் மீடியம் படித்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியம் படித்தாலும் சரி, ப்ராப்பராக நீங்கள் படிக்கிங்க, நல்லா ப்ராக்டிஸ் அடிக்கிங்க அப்படின்னா ஈஸியாக படித்து வேலைக்கு போயிடலாம். அதே மாதிரி படித்தா மட்டும் நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியாது, படித்ததை டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி போட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த 3 ஹவர்ஸில் அந்த 150 கொஸ்டினை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடைக்கும். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? So Tamil medium, English medium ரெண்டுலேயுமே நம்மக்கிட்ட மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கிட்டத்தட்ட 9 மேஜருக்கு Tamil medium, English medium material and test batch வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் அப்படின்னா audio recording classes, video recording classes வந்து அவைலபிளாக இருக்கும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா Tamil medium and English medium ரெண்டுக்குமே வந்து கிளாஸஸ் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு தேவைங்கிற பட்சத்தில் தமிழ் மீடியம் கிளாஸஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? So next educational psychology. So கல்வி உளவியல் எல்லாருமே வந்து திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க, நம்ம மேஜரில் மட்டும் நல்லா படித்து 110க்கு 110 மார்க் எடுத்து அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. அப்படி வந்து பாசிபிள் கிடையாது. ஏன்னா 110க்கு 110 இங்கே யாருமே எடுக்க போகிறது கிடையாது. 110க்கு ஒரு 75 ப்ளஸோ, ஒரு 85 ப்ளஸோ, 95 ப்ளஸோ நம்ம வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இந்த 95 எடுத்தால் மட்டும் நம்மளால வந்து போஸ்டிங் வாங்க முடியாது. மீதமுள்ள அந்த psychology mark, current affair GK mark, அந்த 40 மார்க்கு நமக்கு கை கொடுக்குற பட்சத்தில் ஈஸியாக போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். ஸோ ப்ரீவியஸ் இயரில் நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்ன, பண்ணின மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் நான் மேஜர் மட்டும் நல்லா படிக்கேன், சைக்காலஜி வந்து நான் அப்புறமா பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி படிக்காமலே போயிட்டாங்க. அதனால மார்க் ரொம்ப கம்மியாக எடுத்து போஸ்டிங்கும் வாங்க முடியாமல் போயிருச்சு. ஸோ அவங்க எல்லாருமே இப்போ ஃபீல் பண்ணி எல்லாத்தையுமே வந்து நல்லா படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒன்றை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் PGTRB எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு மார்க் ஸ்கோர் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிடலாம். ஓகே, அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக major test, psychology test, current affair GK test, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே வந்து நம்ம ஒவ்வொரு டேலையுமே வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து current affair GK. So current affair GK பொறுத்த மட்டும் இல்லை, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம், அதுவும் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ப்ராப்பராக படித்தா மட்டும்தான் நம்ம கிளியர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் அப்புறமா படிச்சுக்கிருவேன், அடுத்த மாதம் படிச்சுக்கிருவேன், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா படிச்சுக்கிருவேன், அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா படிச்சுக்கிருவேன், ஹால் டிக்கெட் எடுத்ததுக்கு அப்புறமா படிச்சுக்கிருவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம டிலே பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்போதுமே வந்து படிக்க முடியாது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க இப்போதைக்கு கால்பர் வரல, கால்பர் வந்து அண்டர் ப்ராசஸிங், அவ்வளவுதான். ஓகேவா? கொஞ்சம் டிலே ஆகுது, அதுவுமே வந்து நமக்கு நல்லதுதான். ஏன்னா நம்ம கிட்ட சிலபஸ் இருக்கு, அந்த சிலபஸை வச்சு நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். அதை விட்டுட்டு நம்ம சிலபஸை கொடுத்தும் நம்ம படிக்காம இருந்தோம் அப்படின்னா நம்மளை மாதிரி ஒரு இது வந்து கிடையாது. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் கையில் சிலபஸ் இருக்குது, நீங்கள் இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக PGTRB exam வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகே, அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் ஒரு எக்ஸாம் படிக்கிங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதுவும் PGTRB எக்ஸாமுக்கு வந்து 10க்கு 10 மதிப்பெண்கள் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது. 10க்கு 10ஓ 10க்கு 8ஓ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பெட்டராக வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த மட்டும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் நம்ம டெய்லியுமே வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த யூனிட்ல உள்ள டாபிக் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா அந்த யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா சைக்காலஜி டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா சைக்காலஜி ப்ளஸ் அந்த மேஜர் டெஸ்ட்டு, இது போக தமிழ் தொகுதி தேர்வு டெஸ்ட்டு, கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டு, இந்த மாதிரி unit test, model test, full test மூணு டைப்பாக பிரித்து நம்ம டெஸ்ட் கான்டக்ட் பண்ணுவோம். இந்த மூணையுமே நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக டெலிகிராமில் நம்ம குயிஸாகவும் வந்து நம்ம டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ண போகிறோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். Okay, so practice make the perfect man. ஓகேவா? ஸோ அனுபவமே சிறந்த ஆசான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ணாதான் ஈஸியாக வந்து உங்களால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமே தவிர ப்ராக்டிஸ் எதுவுமே பண்ணாமல், முயற்சி பண்ணாமல், பயிற்சி பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த தேர்வு மட்டும் இல்லை, எந்த ஒரு தேர்வுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, நல்லா எஃபர்ட் போடுறீங்க, நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணலாம். நான் ப்ராக்டிஸும் பண்ணலை, டைமும் ஸ்பெண்ட் பண்ணல, ஆனால் பாஸ் மட்டும் ஆகணும், கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக போகணும் அப்படின்னா எப்படி முடியும்? அது வந்து பாசிபிளாக கிடையாது. ஓகே, ஸோ உங்களால் முடிகிற பட்சத்தில் முயற்சி பண்ணுங்க, ப்ராக்டிஸ் எடுங்க. அதை எடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எக்ஸாமில் கிளியர் பண்ணி பாஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த வாகை பேஜில் new syllabus wise Tamil medium, English medium material plus test page, அதே மாதிரி ஃபர்தராக வந்து PGTRB எக்ஸாமுக்கு என்னென்ன வேணுமோ அந்த அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்முடைய அகாடமியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயரில் நம்ம கிட்ட படித்து நிறைய டீச்சர்ஸ் வந்து ஜாப்ல வந்து இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்களும் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு கவர்மெண்ட் டீச்சர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் ஆக முடியுமே தவிர இப்போவே நீங்கள் படிக்கல, கால்பர் வந்ததுக்கு அப்புறமா நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போவே உங்களால் படிக்க முடியல அப்படின்னா கால்பர் வந்ததுக்கு அப்புறமா மட்டும் எப்படி படிக்க முடியும்? ஸோ இது வந்து நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ண ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா அந்த டைம்ல தான் நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆகும். அதனால இப்போ நமக்கு எப்படினாலும் சுச்சுவேஷன் வந்து இருக்கலாம், ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதை பேஸ் பண்ணி நம்முடைய கனவுக்காக நம்ம ஓடுதோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து வெற்றி அடைய முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கால்பர் வரதான் போது கண்டிப்பாக போஸ்டிங் போட தான் போறாங்க. நீங்களும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சர் ஆகணும் அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்முடைய அகாடமி சார்பாக இப்போ PGTRB test batch and material எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய அனைத்து school teachers, BEd student, MEd student அவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.